இப்போ ஏன் நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க? கிராமத்தில் அந்த அளவுக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி, புரியுதா? இந்த அந்த அந்த சிட்டியில் இருக்கக்கூடியவங்களுடைய இது வந்து வேறு லெவலில் இருக்கும். டியூஷன் போவாங்க, நல்ல டீச்சர்ஸ் வந்து அந்த ஏரியாவில் இருப்பாங்க, சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ அவங்களுடைய அந்த ஸ்கோரிங் ரேட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும், அவங்களுடைய இன்டெ இன்டலெக்சுவல் லெவலும் ஜாஸ்தியாக இருக்கும். அவங்கள போய் கிராமத்தில் இருக்கவங்க கூட போட்டி போட்டால், என்னை கொண்டு போய் ஹேண்ட் ரைட்டிங் காம்படிஷனில் கொண்டு போய் விசாரமில் கொண்டு போய் விட்டாங்க ஏழாவது படிக்கும்போது. என்ன எனக்கு என்னென்னா இங்கிலீஷு ஹேண்ட் ரைட்டிங் காம்படிஷன் நல்லா தான் எழுதுவேன். ஆனால் ரீஃபில்ல எழுதிட்டு இருப்போம். ரீஃபில் வெறும் அந்த ஒல்லியாக இருக்கும்ல, பேனா கிடையாது. அப்போல்லாம் ரீஃபிலே தனியாக விற்கும், பேனான்ட்டு இல்லாமல் வெறும் ரீஃபிலே விற்கும். அவங்க வந்து எழுதுறானுங்க, ஹீரோ பெனில் எழுதுறானுங்க. அப்படி பார்த்தா அந்த இங்க் பெனில் அப்படி சொல்லிட்டு அப்படி அழிச்சு இப்படி பண்ணால் அப்படி வருது. நம்ம இப்படி குச்சியோட்டை பிடிச்சி இதில் பிடிச்சி எழுதுனா என்னத்த வரும்? நமக்கு அது ப்ராக்டிஸே கிடையாது. நமக்கு ரூ அவங்ககிட்ட ரூல்டு நோட் இருக்கும், அந்த நாலு ஃபோர் ரூல் இருக்கும். அதில் வந்து பெரிய பி வரும்போது அதோடைய மேலே வந்து இங்கே நிற்கணும், இந்த ஷார்ட் வந்து இதில் வரணும். ஸோ அதெல்லாம் வந்து அவன் ப்ராக்டிஸு. எனக்கு என்ன போய் தரும்? போய் வாங்கின எத்தனாவது இருபத்தெட்டாவது இருபத்தெட்டாவது முப்பதாவது வந்தேன். கிளாஸ் ரூம் பார்த்தே பயந்துச்சு. நம்ம பலகையில் போயிட்டு உட்காந்துட்டு இருப்போம். கிளாஸ் ரூம் போனால் டெஸ்க் மாதிரி, என்னடா அது வாத்தியார் உட்கார மாதிரி. அப்போ தான் டெஸ்க்கு பார்க்குறோம், ட்ரா இருக்குது, டெஸ்க் இருக்குது, சேர் இருக்குது. அந்த ஸ்கூலுக்கு போகும்போதே எனக்கு பான் இருக்குது. எங்கே போய் அவங்களோட போய் போட்டி போடுறது? அது போட்டி போட முடியாது. ஸோ அது போட்டிகள் சமமாக இருக்கணும், புரியுது? அதனால தான் பாரு விளையாட்டு போட்டியில் பாரு எல்லாரும் சமமாயிருவான். அதனால தான் கேம்ஸில் வந்து மாட்டிக்குவாங்க. அதனால தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அங்கேயே ஃபில்டர் பண்ணுவாங்க, செலெக்ஷனே பண்ண மாட்டாங்க. நீ வந்தால் தானே நூறு மீட்டர் சிக்ஸ் அடிப்பேன், டீம்லேயே கிடையாது, நீ உட்காந்து. அதனால தான் என்ன பண்ணுவாங்க, அங்கே பயங்கர பாலிடிக்ஸ் நடக்கும் பாரு. இந்தந்த ஜா அவங்க எவ்வளோ நல்லா நீ லோக்கல் டோர்னமெண்ட்டில் விளையாடினாலும் இந்த குறிப்பிட்ட இந்த இனத்தை மேலே வரக்கூடாதுன்னு தடுத்துட்டாங்கன்னா அவன் இங்கே ஃபில்டர் ஆயிரும். யா யாக்கர் என்ன யாக்கர் போடுறாரு நட்ரா நட்ராஜன் சேலம், என்ன அழகான பவுலிங்கு. ஐபிஎல்ல வந்து செகண்ட் ஹையஸ்ட்டு விக்கெட் டேக்கிங் எல்லாம் எடுத்தாலும் ஆனால் மேலே வரக்கூடாது. ஏன்? அது அப்படியே தான் இருக்கணும். இவங்க இப்படி தான் மட்டம் தட்டி உட்கார வைக்கணும். ஸோ இது மாதிரியான வரம்புகள் எல்லாம் என்ன பண்ணுறான் தெரியுமா? அந்த வளர்ச்சி சமமாக இருக்கணும், எல்லாருக்குமான வளர்ச்சியாக இருக்கணும். இந்தியா வளர்ந்துருக்கா? வளர்ந்துருக்கு. ஆனால் எல்லாருக்கும் நான் வளர்ந்துருக்கிறேன்னா ஒவ்வொருத்தனும் எல்லா ஒவ்வொரு ஒவ்வொருத்தனும் வளர்ந்துருக்கானா? ஒரு காமன் மேன் வளர்ந்துருக்கிறானா? சிலர் வளர்ந்துருக்காங்க. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். இது எம்ஜிஆர் கூட பாட்டில் சொல்கிறார்ல, சிலர் வாழ வாழ பலர் வாட வாட ஒருபோதும் தெய்வம் பொறுப்பதில்லை. அவ தெய்வம் பொறுக்கலைன்னா என்ன பண்ணும்? ஆள் அனுப்பும். அநியாயம் தலை தூக்கும்போது என்ன பண்ணும்? கடவுள் வந்து ஆள் அனுப்பும். அப்படி அனுப்பப்பட்டவர் தான் ரசூல்லா. அப்போது இதுதான் அல்லாஹ் சொல்கிறான், இஸ்லாத்தை வந்து நான் உங்களுக்கு என்ன பண்ணிட்டேன், நிறைவாக்கிட்டேன். இப்போ இதில் இன்னொரு நியாமத்தும் இருக்குது. என்னன்னு வச்சுக்கோ, ஷரியத்து இன்னும் கண்டினியூ ஆகிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, அவங்களுக்கு எப்படிலாம் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணான். யூரின் வந்து ஒரு துணியில் பட்டுச்சு அப்படின்னா அவங்க என்ன பண்ணும்? பனி இஸ்ராயல் அதை கட் பண்ணி தூக்கி போடணும், துவைக்கக்கூடாது.
நமக்கு என்ன பண்ணலாம், துவைச்சி அதை ரீயூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பு ஹராமாக்கப்பட்டுச்சு, நிறைய விஷயங்கள் தடுப்பு. அதே வந்து அல்லாஹ் வந்து ஆடு சாப்பிடலான்னு சொல்லிட்டான். ஒரு நேரத்தில் இரநூறு கிராம் மேலே சாப்பிடக்கூடாதுன்ட்டான்னு வச்சுங்க, இப்போ என்ன ஆயிரும்? இப்போ சட்டம் வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நினச்சிப்பார், புரியுதா? இது ஒரு அல்லாஹ் என்னன்றான், ஒரு பவுண்டரி வச்சிட்டம் போதும். கொஸ்டின் பேப்பரை ஷார்ட்டாக கொடுக்குதா நியாமத்தா, லாங்காக இருந்தால் நியாமத்தா? இது ஒரு நியாமத்து, புரியுதா இல்லையா? கொஸ்டின் பேப்பர் எல்லாம் ஷார்ட்டாக முடிச்சிட்டான், போதும்டா, இது வரைக்கும் எழுதிட்டாங்க போதும், மற்றதெல்லாம் உங்கள் சாய்ஸ், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் கொடுத்த பவுண்ட்ரிக்குள்ளே இருக்கணும், நான் எதெல்லாம் ஃபிக்ஸட் பண்ணிட்டேனோ அந்த வேல்யூஸை நீ மீறவே கூடாது. இது வந்து அல்லாஹ் சொல்லிட்டான், இது மட்டும் நீ ஃபாலோ பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டான். இது மிகப்பெரிய ஒரு நியாமத்து. இது ரசூல்லா ரசூல்லாவுடைய உம்மத்துக்கு இது என்ன ஆகுது, இந்த கம்ப்ளீஷன் நடக்குது. இனி நபிமார்கள் வர மாட்டாங்க. இந்த நபியோட உலகத்தின் வரலாறு முடியுது, இந்த கேலக்சியோடைய வரலாறு முடியுது, எல்லாமே முடியுது. அடுத்தது ஒரு நிலையற்ற ஒரு வாழ்க்கை, அதில் வந்து பரிசு தண்டனை. அந்த உலகத்துக்கு அப்புறம் வேற ஒரு எக்ஸாம் கிடையாது. நிரந்தரம் என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு வாழ்வுக்கு நம்ம போகிறோம். அந்த கொஸ்டின் பேப்பர் எல்லாம் கம்ப்ளீட் பண்ண இந்த ஆயத்து இது மிகப்பெரிய ஒரு நியாமத்து. இல்லைன்னு வச்சுக்கோ, டிஸ் அல்லாஹ் மட்டும் ரெஸ்ட்ரிக்ஷன் அதிகப்படுத்திட்டே போயிருந்தான்னு வச்சுக்கோ, இந்த கலர் ட்ரெஸ் தான் போடணும், அந்த கலர் போடக்கூடாது, நீ இப்படி தான் இந்த கையில் தான் நீ இப்படி தான் பண்ணணும், ரெண்டு விரலில் தான் நீ இது செய்யணும், என்ன தொழுகை வந்து இவ்வளோ நிமிஷம் இருக்கணும், லிமிட் பண்ணியிருந்தான்னு வச்சுக்கோ, தொழுகை குறைஞ்சது இருபது நிமிஷம் இருக்கணும், அல்லது ஒரு நூறு ஆயத்து ஓதி இருக்கணும். ஏன்னா ஆரம்பத்தில் தொழுகை கடமைக்கப்பட்டது எவ்வளோ, ஐம்பது நேரம், அதுக்கே எல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தான்னு வச்சுக்கோ. எப்படி ஃப்ளெக்சிபிள் கொடுத்துட்டான், முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுங்க. ரொம்ப வந்து உங்களை போட்டு உடச்சி நம்மளை போட்டு உடச்சிக்கிற அளவுக்குலாம் அல்லாஹ் என்ன பண்ணல, தீனில் வந்து நமக்கு வந்து அல்லாஹ் கடுமை ஆக்கலை. எனவே உங்கள் மீது விதிக்கப்பட்ட ஹலால் ஹராம் எனும் வரம்புகளை பேணி நடந்து வாருங்கள். ஆயினும் கடும் பசியினால் நிர்பந்திக்கப்பட்டு பாவம் செய்யும் நாட்டமின்றி ஒருவர் அவற்றில் ஏதாவது ஒன்றை புசித்து விட்டால் நிச்சயமாக அல்லாஹ் மிகவும் மன்னிப்பவனாகவும் பெரும் கருணையுடையவனாகவும் இருக்கிறான். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், கடும் பசி வந்துருச்சு, அப்போ அந்த நேரத்தில் பாவம் செய்யும் எண்ணம் இல்லாமல் பசியினால் ஒருவர் ஏதாவது அந்த ஹராமான ஒரு விஷயத்தை சாப்பிட்டா அது ஒன்றும் பாவம் கிடையாது. அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், இது ஹலால் ஆக்கியிருக்கேன், இது ஹராம் ஆக்கியிருக்கேன், அது தூய்மையானது, இது அசுத்தமானது, இதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் உயிரே போயிடும் அப்படிங்கிற பட்சத்தில் அப்படி வந்து நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, இந்த இடத்துல உங்கள் உயிர் எனக்கு முக்கியம், அதனால் அந்த டைமில் என்னுடைய ரூல்ஸ் நீங்கள் பார்க்காதீங்க. அப்போ உயிர் போகிற கண்டிஷனில் ஹராமான எல்லாமே ஹலாலாயிரும். அப்போ அதுதான் உமர் காலத்தில் ஒருத்தர் ஒட்டகத்தை அறுத்து சாப்பிட்ருவார். அவர் என்ன சொல்லுவாங்க, ஒட்டகத்தை திருடிட்டாரு அப்படிம்பாங்க. கேட்டால் என்னன்னா முதலாளி சோறு போடாமல் இருப்பார். அப்புறம் அவரை கூப்பிட்டு பனிஷ்மெண்ட் கொடுத்து, இவனுக்கு பனிஷ்மெண்ட் போடுங்க, என்ன நீ சாப்பிட்டது கரெக்டு தான் போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி இந்த இடத்துல ஹராம் வந்து என்ன ஆயிரும், ஹலால் ஆயிரும். இது எப்படி சரி, ஒரு ஆள் பசி உயிர் போகிற அளவுக்கு அல்லது நிர்பந்தங்கிறான்ல, இது என்ன லிமிட்டு, எது வரைக்கும் தம் கட்டுறது?
புரியுதா இல்லையா? எவ்வளோ பசிச்சா எவ்வளோ தாங்கிறது, அதுக்கும் லிமிட் இருக்குது. அது ரசூல்லா சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் வசிக்கும் பகுதியில் எங்களுக்கு பஞ்சம் ஏற்படுகிறது. நாங்கள் ஒரு பாலைவனத்தில் இருக்கிறோம், அந்த இடத்துல என்ன ஆயிடுது, பஞ்சம் வந்துடுது. எந்த நிலையில் எங்களுக்கு செத்தவை ஹலாலாகும்? போய் பார்க்குறோம், தேடுறோம். மனுஷனுக்கு பஞ் பஞ்சம் வந்துச்சுன்னா அந்த இடத்துல மனுஷன் மட்டும் இல்லை, விலங்குகளும் இருக்காது. இப்போ நீ முயல் வேட்டையாடணும்னா அதுக்கு புல் இருந்தால் தானே அது மேயும். அது கொஞ்சம் பசுமை இருக்கணும், அப்போ தான் அது மேயறதுக்கு வரும், அங்கே போய் உட்காரும். பஞ்சம் இருந்துச்சுன்னா உனக்கு முன்னாடி அது ஷிஃப்ட் ஆயிரும். எங்கே செழிப்பு இருக்கோ அந்த இடத்துக்கு போயிடும். அது போய் வீடு கட்டணும்னு அவசியம் இல்லை, அது போய் ஓப்பன் ஆகும். வந்து உங்ககிட்ட பலிகடா ஆக்கிறதுக்கு வந்து உனக்கு கேம்ப் முன்னாடி உட்காந்துட்டு இருக்குமா, அது போயிடும். அப்போ எதுவுமே சிக்காது. அப்போ பஞ்சத்தில் அது நடந்து போய் அது உயிருக்கு வந்து தண்ணி இல்லாமல் சாகும்ல, அது செத்து அப்படியே கிடக்கும்ல, முயல் அதெல்லாம் அங்கேயே கிடக்கும்ல. அப்போ அந்த மாதிரி செத்து போனது நாம் எப்போ தான் சாப்பிட்றது, என்ன கணக்கு வச்சுக்கிறது? அதான் ரசூலா சொல்கிறாங்க, காலையில் அருந்தும் பாலையும் மாலையில் அருந்தும் பாலையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளாவிட்டால், ஒரு நாள் காலையிலிருந்து ஈவினிங் வரைக்கும் நைட்டு வரைக்கும் உங்களுக்கு சாப்பிட ஒன்றுமே கிடைக்கலன்னா இப்போ உங்களுக்கு ஹராமானது எல்லாமே ஹலால். புரியுதா? இப்போ வயிறு ரொம்ப அளவுக்கு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இப்போ இதை கணக்கு வச்சுட்டு காலையிலேருந்து சாப்பிடாம பிளான் பண்ணி என்ன கரெக்டாக ஒரு ஆப்பிள் தோட்டம் வர்ற வரைக்கும் போய் இப்போ இந்த ஆப்பிள் தோட்டம் எனக்கு ஹலாலுன்ட்டு என்ன அங்கேருந்து ஒரு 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 அரை டன்னு ஆப்பிள் பறிச்சுட்டு லோடு ஏற்றிட்டு வந்து ஏன்டா இப்படி பண்ணேன்னா அங்கே வந்து நான் இந்த ஹதீஸ் பாருங்கள், இந்த ஆயத்தை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறான். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். இந்த திமிருக்குன்னு பண்ணுறவங்கலாம் ஓடி மிஸ்யூஸ் பண்ணாதீங்க, அல்லாஹ் தான் சொல்கிறான். நிர்பந்திக்கப்பட்டு பாவம் செய்யும் எண்ணம் இருக்கக்கூடாது. எவ்வளோ சாப்பிட்ணும், அதே மாதிரி எவ்வளோ சாப்பிட்ணும், அது உயிர் போகிறா தேவையில்லாத அளவுக்கு சாப்பிட்ணும். இந்த ஹராமுன்னு நான் கிடைச்சதுன்னு சொல்லிட்டு போட்டு வெட்டிட்டு இருக்கக்கூடாது. அதே மாதிரி அந்த எண்ணம் இருக்கணும், இது வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறது ஹராமு, இது வந்து நான் வந்து சூழ்நிலை மாறிச்சுன்னா இது நான் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற அந்த புரிதல் இருக்கணும். அப்போ இந்த ஹதீஸ் வந்து அகமதுல இருபதாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு, இருபதாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தாறு. ஒரு நாள் சாப்பாடு கிடைக்கல அப்படின்னா எல்லாம் ஹலால். அங்கே என்ன கிடைக்குதோ அதை நம்ம வந்து என்ன பண்ணலாம், சாப்பிட்லாம். மக்கள் எவை தங்களுக்கு அனுமதிக்கப்பட்டது அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன என்று உம்மிடம் வினவுகின்றன. மக்கள் வந்து என்ன கேட்குறாங்க, ஹலாலுடைய லிஸ்ட்டு சொல்லுங்கள், எதெல்லாம் ஹலாலுன்னு லிஸ்ட்டு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. நபியே நீர் கூறுவீராக, தூய்மையான அனைத்து பொருட்களும் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன. இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் வந்து என்ன சொல்கிறான், இது மத மதம் மட்டுமே, அதாவது இந்த ஆன்மீகம் ஆன்மீகவாதிகள் இருக்காங்களே அவங்களுடைய அந்த இதே மைண்ட் செட்டே எப்படி இருக்கும்னா, இது அபச்சாரம், அது அபச்சாரம், இது செய்யப்படாது, அது செய்யப்படாதும்பாங்க. என்ன இது இது மக்ரு, அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு பெருசாக வச்சுட்டே இருப்பாங்க. எப்போ பாரு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அது தொடக்கூடாது, இது தொடக்கூடாது, அவங்க அவங்கள பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்ரிக்ஷன் அதிகமாக விரும்புவாங்க. அவங்க மக்களுக்கு வந்து எப்பயுமே அவங்க ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லிட்டே இருப்பாங்க. இந்த ஹஜ்ஜுக்கு போனீங்கன்னா அந்த பரிகாரம் மட்டும் சொல்லுவாங்க பாரு, ஜிப்ரீல் இஸ்லாமே கேள்விப்பட்டிருக்க மாட்டார். அப்படியாப்பட்ட விபரீதமான பரிகாரம்லாம் இருக்கும். என்ன டெய்லி ஆடு அறுத்தாங்க அறுத்தாங்க அங்கே இவர் சாப்பிட்டுட்டு என்ன ஆச்சு அப்படின்னா டெய்லி ஆடு ஃப்ரிட்ஜு ரொம்பிருச்சு, எங்களால் முடியல, எல்லாம் போனால் கிலோ கணக்கில் ஈரல் வச்சுருக்கான் ஃப்ரிட்ஜில் அசிசியால். என்னடா அப்படின்னு பார்த்தா, என்னடா உங்களுக்கு பக்ரீத் இப்பயே ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு. இல்லைங்க பரிகாரம். என்ன பண்ண, தலையை சொரிஞ்சிட்ட முடி ரெண்டு கையில் வந்துருச்சு, பரிகாரம். என்ன நகம் வந்து அப்படியே உடஞ்சிருச்சு, பரிகாரம். என்ன தெரியாமல் ஏதோ ஒன்று பட்டுருச்சு சோப்பு, பரிகாரம். இப்படி அது என்ன ஏறாமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. உம்ரா முடிஞ்சு அதுக்கப்புறம் நார்மல் ட்ரெஸ்ஸுக்கு வந்துட்டாங்க. வந்தாலும் அவங்க கண்டினியூஷன் ஆகிட்டே இருக்குது அவங்களுடைய லிஸ்ட்டு. ஏன்னா ஹஜ்ஜுக்குள்ளே இருக்காங்களாம். அந்த நீ அந்த நீயத்தில் மறுபடியும் அவங்க எட்டாம் தேதி தான் உள்ளே போகிறாங்க ஹஜ்ஜுக்கு. ஆனால் இவங்க வந்துட்டு இல்லை, இங்கே நாற்பது நாள் உனக்கு சேர்த்து தான் ஹஜ்ஜு. கடைசியாக ஏர்போர்ட் வரைக்கும், ஏர்போர்ட் பாத்ரூம் வரைக்கும் அவங்களுக்கு ஹஜ்ஜு தான். சின்ன போர்டிங் பாஸு முதற்கொண்டு அவங்களுக்கு பரிகாரம் தான். அப்போ தான் மௌலானா இசாக் மதனி வந்து ஒரு பயானில் வந்து சொல்லுவார், இப்படி ஒரு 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 ஆலிம் வந்து சொல்லிட்டு இருந்தாராம் ஹஜ்ஜுடைய முறைகள் அப்படின்ட்டு. என்ன இருக்குது அப்படின்னா இதுக்கு பரிகாரம், அதுக்கு பரிகாரம், இப்படி பண்ணா பரிகாரம், அப்படி பண்ணால் பரிகாரம் அப்படின்னா ஒருத்தர் எந்திரிச்சு கேட்டார், அப்போ நீங்கள் சொல்கிறதுனா பார்த்தா ஒரு டெம்போ நிறைய ஆட்டோட தான் நான் ஹஜ்ஜுக்கு போக மாட்டேங்குது, நீங்கள் சொல்கிற அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்ட்டு. அதுதான் அவர் சொல்ல, ஒன்றும் கிடையாது, முடி நீக்கினா மட்டும்தான் மோஸ்ட் ஆஃப் the இது பரிகாரம். அதுவும் வந்து ஏராமுடைய அந்த நிலையில தான். ஏராம் அந்த போனோன்னே உம்ரா பண்ணிவிட்டு ஏராம் கலைஞ்சிருவாங்க. ஸோ எந்த பரிகாரமும் தேவைப்படாது. மறுபடியும் எட்டாம் தேதியிலேருந்து தான் ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகும். அப்போது இது எல்லாம் என்ன சொல்கிறான், இது ஒரு சைக்காலஜி, இந்த மதவாதிகளுக்கே இருக்கிற சைக்காலஜி. எதெல்லாம் செய்யணும் அனுமதிக்கப்பட்டது சொல்லுங்க. நான் எல்லாம் அப்படியே உல்ட்டா ஆகுறான். இஸ்லாத்தில் என்னன்னா ரெஸ்ட்ரிக்ஷன் ரொம்ப, அதாவது எதெல்லாம் அலௌடுங்கிறத விட எதெல்லாம் not allowed, மற்றதெல்லாம் அலௌடு. அது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மதங்களை விட இது வந்து பார்த்தீங்கன்னா சுருங்கிடும். அதாவது டோட்டலாக ஹராமுடைய லிஸ்ட்டு சொல்லிட்டு மற்றதெல்லாம் ஹலாலுங்கிறான். அதுக்கு அல்லாஹ் சிம்பிளாக என்ன சொல்கிறான், தூய்மையான அனைத்து பொருட்களும் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன. அப்போ தூய்மையானது அசுத்தமானது எது? இஸ்லாம் எதை தடை செஞ்சுதான்? பன்றி இறைச்சி, ரத்தம், தானாக செத்தது, அல்லாஹ் அல்லாதவர்களுடைய பெயர் சொன்னது, வேறு கடவுள்களுக்கு படைக்கப்பட்டது, வேறு கடவுள்கள் வணங்கும் இடத்தில் அது அறுக்கப்பட்டது, இது எல்லாமே. மேலும் எந்த வேட்டை பிராணிகளுக்கு நீங்கள் வேட்டையாட கற்றுத்தந்திருக்கின்றீர்களோ அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய அறிவை கொண்டு அவற்றுக்கு வேட் வேட்டையாட கற்றுத்தந்திருக்கிறீர்கள். பிறகு அந்த வேட்டை பிராணிகள் உங்களுக்காக பிடித்து வைத்திருப்பவற்றை நீங்கள் உண்ணலாம். ஆயினும் அவற்றின் மீது அல்லாஹ்வின் பெயரை உச்சரியுங்கள். இன்னும் அல்லாஹ்வின் சட்டங்களுக்கு மாறு செய்ய அஞ்சுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் கணக்கு கேட்பதில் மிக விரைவானவன். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், அந்த வேட்டை பிராணிகள், இந்த முயல்லாம் பிடிச்சிட்டு வர்றதுக்கு அந்த காலத்தில் என்ன பண்ணுவோம், பயிற்சி கொடுத்து வச்சுருப்பாங்க நாயை. நாய் வந்து வேகமாக போய் அதை அப்படியே கவ்விட்டு வந்து அது கொடுக்கும். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம், அது சாப்பிட்லாம். ஆனால் அதில் என்ன இருக்கணும், அது பிடிச்சு வச்சுருக்குதுன்னா அதில் அல்லாஹ்வின் பெயரை உச்சரியுங்கள் நீங்கள். அதில் இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க உயிரோடு இருந்தா என்ன, அந்த பிராணி உயிரோடு இருந்தால் அறுக்கணும். அந்த பிராணி செத்துருச்சுன்னா அது ஹலால். அந்த பிராணியை அனுப்பும் போது நம்ம என்ன பண்ணுவோம், பிஸ்மில்லா சொல்லி அனுப்பணும். அது பிடிச்சது எசக பெசகா, அது என்ன ஆயிடுச்சு, செத்துருச்சு, அது அந்த பிராணி என்ன பண்ணலாம், சாப்பிடலாம். இப்போ அது மட்டும் உடம்புக்கு கேடு இல்லையானா கேட்டால் கிடையாது. அதனால சொன்னல, இந்த இஸ்லாத்தில் ஹராமாக்குனது எல்லாமே உடம்புக்கு கெடுதல் அப்படிங்கிற காரணத்தினால் மட்டுமல்ல, அது வந்து நம்முடைய ஒழுக்கத்துக்கு மாற்றமானது. நம்முடைய அந்த கேரக்டர் இருக்கு இல்லையா, அதில் வந்து அது டேமேஜ் ஏற்படுத்தும். அது என்ன டேமேஜ் ஏற்படுத்தும் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். அப்போது அதில் வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான், இப்படி அல்லாஹ்வுடைய பேரை சொல்லியிருந்தா நீங்கள் வந்து அதை இது பண்ணுங்க அப்படிங்கிறான். அது இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, அது எடுத்துகிட்டு வந்துச்சுன்னு வச்சுக்கோ, அதில் வந்து அது கொஞ்சம் சாப்பிட்ருக்கக்கூடாது. அது சாப்பிட்ருந்துச்சுன்னா என்ன அர்த்தம், அது அதுக்காக பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். இப்போ வேட்டை பிராணி நீ வளர்த்திருக்கிற நாய், அதுக்கும் சோறு போடணும்ல, அதுக்கு தேவையான அது வேட்டையாடி சாப்பிடுதுன்னு வச்சுக்கோ. அதுக்கு பசி இருந்துச்சு தின்னுருச்சுன்னு வச்சுக்கோ, அப்போ உனக்கு மட்டும் கொடுத்துட்டே இருக்கும், அது சாப்பிடாதா? அப்போ அது எடுத்துகிட்டு வந்ததில் கடித்து கொஞ்சம் தின்றுச்சு அப்படின்னா அது அதோடதுன்னு அர்த்தம். அது வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, எடுக்கக்கூடாது. அது சும்மா அப்படியே உயிரோடு பிடிச்சிட்டு வந்து கொடுத்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி அம்பு விடுறோம், அந்த டைம்லேயும் ஒரு பிராணி வந்து வேட்டையாடுறோம் அப்படின்னா அந்த டைம்லேயும் என்ன பண்ணணும், பிஸ்மில்லா சொல்லி அனுப்பணும். இப்போ துப்பாக்கி பயன்படுத்தினாலும் என்ன பண்ணணும், பிஸ்மில்லா சொல்லி அதை புல்லட் வந்து ஃபயர் பண்ணணும், எடுத்துக்கலாம். இங்கே தான் தடை இருக்குது. இங்கே இந்தியாவில் ஒரு சில நாடுகளில் தான் வேட்டையாடுறது தடை இருக்குது. துபாயிலெல்லாம் என்ன பண்ணுறாங்க, மான் வேட்டையெல்லாம் இன்றைக்கும் ஆடிட்டு தான் ஜப்பார் பாய் பிரியாணி எல்லாம் போட்டிருக்காரு, மான் பிரியாணி செய்கிறதெல்லாம் வீடியோலாம் போட்டிருக்காரு. ஸோ அந்த நாடுகளில் வந்து என்ன இருக்குது, ஹலால். நான் வந்து குரானுடைய விஷயத்தை பேசுகிறேன், இவன் போய் வேட்டையாட சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிடக்கூடாது, இதை வந்து கான்ட்ரவர்சி ஆக்கிடக்கூடாது. ஏன்னா வேட்டைங்கிறது இந்தியா இந்தியாவுடைய சட்டப்படி தடை, ஆனால் அல்லாவுடைய சட்டப்படி ஹலால். அப்போ அந்த எந்த நாட்டில் நம்ம போகிறோமோ அந்த நாட்டுடைய சட்டத்தை நம்ம என்ன பண்ணுவோம், மதிப்பு கொடுத்து நடந்துக்கணும். அப்போ அந்த அடிப்படையில் இது புரிஞ்சுக்கணும். இன்று உங்களுக்கு தூய்மையான பொருட்கள் அனைத்தும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன. வேதம் அருளப்பட்டவர்களின் உணவு உங்களுக்கும் உங்களது உணவு அவர்களுக்கும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன. அப்போ இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, தூய்மையான பொருட்கள் அனைத்தும் உங்களுக்கு ஹலாலாக்கியிருக்கேன் அப்படிங்கிறான். இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த யூதர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தூய்மையான சில பொருட்கள் ஹராமாக இருந்தது. கொழுப்பு ஹராமாக இருந்துச்சா? அதே மாதிரி அந்த நகங்கள் இருக்குல்ல, இந்த பிளவு இல்லாமல் இருக்கக்கூடியதில் எதில் நகம் இருக்கோ அதெல்லாம் ஹராமாக இருந்துச்சு. ஒட்டகத்துக்கு பார்த்தீங்கன்னா நகம் இப்படி இருக்கும், ஒட்டகத்துக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கிற மாதிரி தான் கால் இருக்கும், ஆனால் ஜாயிண்ட் இருக்காது, இந்த விரிசல் இருக்காது. ஆடு மாட்டுலலாம் பார்த்தீங்கன்னா அந்த விரிசல் இருக்கும். அதே முயலில் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு இதுவும் சேர்த்து ஒரே ஒரே ஸ்பாஞ்சாக இருக்கும், ஒரே பஞ்சா பஞ்சாவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியது எல்லாமே அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கான். அதே மாதிரி கொழுப்பு, கொழுப்பு வந்து டேஸ்டானது, அதுவும் வந்து அல்லாஹ் என்ன பண்ணியிருந்தான், ஹராமாக்கியிருந்தான். இப்போ அல்லாஹ் சொல்கிறான் தூய்மையான பொருட்கள் எல்லாம் இன்றைக்கி ஹலால். இப்போ இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், வேதம் அருளப்பட்டவர்களின் உணவு.